உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோவினை செய்தல், பெற்றோர்களை நோவினை செய்தல். வல் கதிபு அலா அலைஹி அலைஹி சலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொல்லுதல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொல்லுதல். இது வந்து அதாவது பெரும் பாவம் மட்டுமல்ல, மிக பெரும் பாவம். என்ன மிக பெரும் பாவம். இது வந்து அல் முஹல்லா பில் ஆசார் இமாம் இப்னு ஹஸ்ம் ஒரு புத்தகம் இருக்குன்னு சொன்னேனே, அல் முஹல்லா அப்படி ஒரு புத்தகம் இருக்கு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா என்ன, இதுல அனைத்து இஸ்லாமிய அறிஞர்களும் இது பெரும்பாவங்களில் மிக பெரும்பாவம் இடத்துல என்ன செய்றாங்க, இஜ்மாவாக உடன்பாடாக என்ன செய்றாங்க இருக்கிறார்கள். ரைட். அடுத்ததாக ஒத்த அரீதுல் மர்இ அபவைஹி லிஸப்பி பி ஐ யசுப்ப ஆபா அன்னாஸ், அதாவது மக்களுடைய பெற்றோர்களை, பொதுமக்களுடைய பெற்றோர்களை ஏசி தன் பெற்றோர்களை ஏசுகின்ற நிலைக்கு ஆளாக்குதல், இது மிக பெரும் பாவம். அதாவது அடுத்தவன்ட தாய் தந்தை ஏசுறது, உன்னோட உம்மா இப்படி உன்னோட வாப்பா இப்படின்னு ஏசுறது, அதன் மூலம் அவன் என்ன செய்வான், தண்ட தாயை தந்தை ஏசுற இடத்துக்கு என்ன செய்வான், கொண்டு வருவான். இது மிக பெரும் பாவம். இது மிக பெரும் பாவம்டா. அடுத்த மதத்தினருடைய கடவுளை ஏசி, அவன் புனிதமாக நினைக்கக்கூடியவர்களை ஏசி, அவன் புனிதமாக நினைக்கக்கூடிய வேதங்களை ஏசி, இஸ்லாத்தை ஏச வச்சு அதை விட பெரும் பாவம். அப்ப அல்லாஹ் தாலாவே குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் அவர்கள் கடவுள்களாக எடுத்தவற்றை ஏச வேண்டாம், தூற்ற வேண்டாம். அவங்க அறிவில்லாமல் இறைவனை என்ன செய்வார்கள், தூற்றுவார்கள். அவங்களுக்கு இறைவன் என்றது அவங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. அவங்க முஸ்லீம்களோட கடவுள்னு அவங்க நினைச்சு வச்சுக்கிறாங்க. அல்லாஹ் என்றது முஸ்லீம்களோட கடவுள், குர்ஆன் என்றது அரபுகளுடைய ஒரு கைட் லைனுக்கு மாதிரியான ஒரு புக்குன்னு அவங்க நினைச்சு வச்சுக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், அவங்களோட ஜஹாலத்துக்கு ஒரு மரியாதை கொடுங்க. அறியாமைக்கு மரியாதை கொடுக்குறேன்டா என்ன, அறிஞன் சிரிச்சுட்டு இருக்கணும். அதான் அது ஒரு அறியாமைக்கு மரியாதை கொடுத்தேன்னா அறிஞர் அமைதியாக்கணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதுதான் அறிவு தரப்படுறது. அறிவு தான் இப்போ டென்ஷன் ஆகிறான். யாரு டென்ஷன் ஆனா படிச்சவன் தான் கூட டென்ஷன் ஆகிறான். அவன் சின்ன ஒரு கேள்வியை டென்ஷன் ஆக்கணும்ன்றே மைக்கை கொண்டு வந்து நீட்டி கேள்வி ஒன்று கேட்கிறான். அதோடு இவர் டென்ஷனாக எல்லா பதிலையும் கொட்டுறான். இதான் மீடியாக்கள் யூஸ் பண்ற ஒரே ஒரு மெத்தட், டென்ஷன் ஆக்குற மாதிரியே கேள்வி கேட்கிறான். அப்போ அறிவாளி என்ன செய்யணும், நிறைய பொறுமையா இருக்கணும். இப்போ பெற்றோர்களை ஏசுவதன் மூலம் தன் தாய் தந்தைக்கு ஏச்ச வாங்கி கொடுக்கறது மிக பெரும் பாவம் லிஸ்ட்ல வரும்டா. அவங்களோட கடவுளை ஏசுவதன் மூலம் அல்லாஹ்வை ஏச வைக்கிறது, தூதரை ஏச வைக்கிறது, அல்லது அவன் புனிதமாக கன்ற வேதங்கள்ல உண்டு அப்படி வருது இப்படி வருதுன்னு தூற்றுகின்ற வகையில சொல்லி அவன் குர்ஆன் என்ன செய்யறான், அடுத்த சப்ஜெக்ட்ல ஏசுறான்னா எவ்வளவு பெரிய பாவம் நீ செய்யறது. நீ என்ன செய்யணும், உங்களோட வேதத்தில் இப்படி ஒன்று இருக்குது, இது பிழை, இது இதோட முரண்படுது, இது இந்த யதார்த்தத்துக்கு முரண்படுது, இப்படி பேசலாம். அதான் வஜாதில் ஹும் பில்லத்தி ஹிய அஹ்சன், சிறப்பான முறையில் வாக்கி. அப்படி இல்லை இது நம்ம அதாவது இந்த மார்க்கம் என்ற ஒரு நியாயத்தை மட்டும் வச்சுக்கிண்டு, மார்க்கம் பேசுறோம் என்ற நியாயத்தை மட்டும் வச்சுக்கிண்டு எவ்வளவு தரம் அதாவது இறங்கி சில வார்த்தைகளை அவங்களோட வேதங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணினா எங்களோட எண்ணங்களால நாங்கள் நல்லவர்களாக இருந்தாலும், நல்லதை பிரச்சாரம் செய்ய நினைச்சாலும், எங்களோட அணுகுமுறைகளால் அவன் என்ன செய்ய போறான், அல்லாவையும் வேதத்தையும் திட்ட போறான். அதனால தான் அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, கல்லி முன்னாச அலா கத்ரி உகூலிஹிம், மக்களுடைய சிந்தனைகளுக்கு ஏற்ப நீங்க பேசுங்க. அப்படின்னா வளைக்கிறதில்ல, இவர்கிட்ட ஒரு ஹக்கை சொல்ல வேண்டியிருக்குதுன்னா அந்த ஹக்கை இந்த இடத்துல இந்த நேரத்துல சொல்லணும்னா கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும். ஆனா எல்லா விஷயங்களையும் அந்த இடத்துல சொல்லணும்னு நீங்க என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம். நீங்க விரும்புகிறீர்களா அல்லாஹ்வும் ரசூலும் பொய்ப்படுத்தப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு. அப்படின்னா என்ன, அவனோட சிந்தனை தாங்க இல்லாத விஷயத்தை நீங்க பேசி அவனுக்கு அதை எடுக்கக்கூடிய ஈமான்ட அளவுக்கு அவன் இல்லாம இருந்தா அவன் என்ன செய்ய போறான்? இப்ப அல்லாஹ் ரசூலை பொய்ப்படுத்த போறான். அந்த நிலைமைக்கு ஆளாக்காதீங்க என்றான். அப்ப இந்த குற்றம் இவர் வாப்பா உமாவை ஏசல, இவர் ஏசுற அடுத்தவர்களுடைய தாய் தந்தையை தான். அதன் ஊடாக என்ன நடக்குது? இவருடைய தாய் தந்தை ஏசக்கூடிய ஒரு நிலை வருகிறது. இது நம்ம நினைச்சுக்கிறோம். அதே போல இரத்த உறவுகளை முறிக்காதீர்கள் என்று வரும். இவர் இரத்த உறவுகளை முறிக்காதீர்கள் இடத்துல அவருடைய உம்மா பாப்பா மட்டும்தான் நினைச்சுக்க, மனைவியோட உம்மா பாப்பா இரத்த உறவுகளை முறிக்காததுக்குள்ள வராது. அதே போல உலகத்தில் உள்ள எவருடைய உம்மா பாப்பாவும் இரத்த உறவுகளை முறிக்காததுக்குள்ள வராது. இவருடைய பாப்பா உம்மா சகோதரர்கள் மட்டும்தான் என்ன செய்யறது, அதுல வாரது. இப்படி வந்து என்ன நடக்கும்? நீ என்ன செய்யணும்? மனைவிக்கு அவருடைய தாய் தந்தையை சேர்ந்து நடக்கக்கூடிய ஹெல்ப் பண்ணணும், துணையா நிக்கணும், உதவியா நிக்கணும். அள்ளி கொட்டணும்ன்றதல்ல, அதுக்கு ஒரு துணையாக நிக்கணும். அவங்களோட இரத்த உறவு அவர்களுக்கு மத்தியில முறியக்கூட, உனக்கு இரத்த உறவுல தான், அது சந்தேகம் இல்லை. நீ ஏசுறதும் அவங்க ஏசுறதும் ஒன்றில் தான், அது பிரச்சனை இல்லை, அந்த தெளிவு ஓகே. ஆனா அவர்கள் அடுத்தவரை முறிக்காத லெவலில் நம்ம என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். அவங்களுடைய இரத்த உறவுகள் முறிய போறோம்னா அதை சேர்த்து விடணும், அது அடங்கும். இப்ப இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்பதில் அடுத்தவர்களுடைய இரத்த உறவுகள் சேர்ந்து நடக்கிறதுக்கு துணையாக இருப்பதும் அமையும். முறித்தல் என்பதில் அடுத்தவர்களுடைய இரத்த உறவுகளை முறிக்கிறது நம்ம காரணமாக அமைகிறதும் என்ன செய்யும், அமையும் என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது முக்கியமான ஒரு செய்தி. இப்போ இந்த ஹதீஸ் வந்து இப்போ இதுக்கு நான் ஒரு இலக்கத்தை சொல்லிடுறேன். இந்த ஹதீஸ் வந்து புகாரில் 5973வது இலக்கம். இந்த ஹதீஸ் 5973வது இலக்கம் இந்த ஹதீஸ் வருகிறது. அதே போல நான் ஏற்கனவே சொன்ன இந்த, அதாவது கவுலு ஜூருடைய செய்தியும் சொல்லிடுறேன். 2654, அது புகாரில 2654வது இலக்கத்தில் அந்த செய்தி என்ன செய்கிறது, வருகிறது. இந்த இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பு வந்து கீழே அவர் பதிவு செஞ்சது, மார்க்கம் ஏசப்படுவது காரணமாக அமைகிறது. அது போல என்ன மார்க்கத்தை பற்றி தவறான எண்ணங்கள். இப்போ இந்த தீவிரவாத சிந்தனை போக்கு உள்ளவங்கெல்லாம் இஸ்லாத்தை பற்றிய தீவிரமான இஸ்லாம் படுமோசமான மார்க்கம் என்ற இதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க தானே. முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு மத்தியில் இஸ்லாம் ஒரு தீவிரவாதமான மார்க்கம் என்ற பிரச்சாரத்துக்கு காரணம் அமைஞ்சாங்க இந்த தீவிரவாத சிந்தனை உள்ளவங்க. இப்போ அதை நம்ம அகற்றுவதற்கு எவ்வளோ காலம் என்ன செய்யும் போகும் நினைத்து பாருங்க. இப்போ இலங்கையில் லோனா தேவராஜன் சொல்றவங்க ஒரு புத்தகம் எழுதினாங்க. என்னன்னு சொன்னால், அதாவது 1000 இயர்ஸ் எத்னிக் ஹார்மோனின்னு சொல்லி இலங்கை, அதாவது இலங்கை ஸ்ரீலங்கசுடைய இந்த சோனகர்கள் 1000 வருட அமைதி சமூகம் என்று லோனா தேவராஜன் சொல்ற மாற்று மதத்தை சகோதரர் ஒரு புத்தகம் எழுதினார். போச்சா? சரியா? இந்த வேலை, இந்த மோசமான நடைமுறைக்கு பின்னால இந்த 1000 வருட அமைதி சமூகம் என்றது என்ன, ஏதாவது ஒன்று இப்ப நம்ம பேசுறதுக்குரிய தகுதியை இழக்க வச்சுட்டாங்களா இல்லையா? எதன் காரணமா இழக்க வச்சாங்க? இதுவரைக்கும் 1000 வருஷமா இருந்த யாருமே மதத்துக்காக போராட இல்லையா, மார்க்கத்துக்காக போராட இல்லையா, மார்க்க உரிமைக்காக எல்லாம் செஞ்சாங்க தான். நீ செஞ்ச வேலையால என்ன நடந்தது? இஸ்லாத்துக்குரிய கெட்ட பேர் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு, முஸ்லீம் சமுதாயத்துக்குரிய கெட்ட பேரை வந்துட்டு, இந்த மாதிரி காரணமாகிற அத்தனையும் இந்த பெரும்பாவ லிஸ்ட்டுக்குள்ள தான் என்ன செய்யும், அது வரும். மின்பாபி அவுலா, தாய்க்கு சீ என்று சொல்ல வேண்டாம்டா, அதுக்கு மேல என்னெல்லாம் சொல்லக்கூடாது வருமே, அதே மாதிரி என்ன செய்யும், இது அமையும். அடுத்ததாக அப்படி என்று சொன்னால், அதாவது ஐந்தாவது அலல் குஃபுர், அலல் குஃபுர், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது எச்சரித்த விஷயங்கள்ல அலல் குஃப்ரி, இந்த அதாவது நிராகரிப்பு சம்பந்தப்பட்ட பெரும்பாவங்கள் அவர் அதில் சேர்த்திக்கிறார். நிராகரிக்கிற மாதிரியான அமைப்பில் உள்ள பெரும்பாவங்கள் அப்படின்னு சொல்லி அதை என்ன செய்றார் இந்த இதில் சொல்றாரு. அவர் கீழே இது இஸ்லாத்தில் குர்ஆன்லையும் சுன்னாலையும் என்ன நிரூபிக்கப்பட்ட எல்லாரும் நிர்பந்தமாகவே அறிந்து கொள்ள முடிந்த ஒரு விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் வஅலா குஃப்ரி நிஅமத்தில் முஹ்சின் பில் ஹக், ஆறாவது, அதாவது இந்த உபகாரம் செய்தவரை என்ன செய்த நிராகரிக்கிறது, உபகாரம் செய்தவரை நிராகரித்தல். முஹ்சின் பில் ஹக்குன்னா நியாயமான முறையில் உபகாரம் செஞ்சவரை என்ன செய்யறது நம்ம நிராகரித்தல் என்றது இதில் அடங்கும். ஏனென்றால் அதுக்கான சில ஹதீஸ்கள் என்ன செய்றாரு இதில் அவர் பதிவு செய்கிறாரு. அடுத்ததாக வஹல்கு ஷுஊர் ஃபீஹா, அஃப்வன் ஏழாவது வஅலா நியாஹதி ஃபில் மஆத்திம், இந்த அதாவது மஅத்தம்னு சொல்ற துன்ப இந்த இறப்பு இதை அதாவது மரணங்கள் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து சத்தமிட்டு ஓலமிடுதல். அந்நியாஹத்து அலல் மஆத்திம், மஅத்தம்னு சொல்றது துன்ப நிகழ்வுகளில் கஷ்டமான நிகழ்வுகளில் சத்தமிட்டு ஓலமிட்டு அழுதல். அடுத்ததாக வஹல்கு ஷுஊரி ஃபீஹா, அதிலே முடியை என்ன செய்யறது மொட்டை அடிச்சுக்கிறது, துன்பத்துக்காக முடியை என்ன செய்யறது மொட்டை அடிச்சுக்கிறது. வ ஹர்கில் ஜுயூப், சட்டை என்ன செய்யறது அதாவது பீத்துக் கொள்வது அந்த துன்பத்தின் காரணமாக. அதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடியாக தடுத்த செய்திகள் என்ன செய்தி இதில் நிறைய பகுதிகளை சொல்றாரு. அதில் ஒன்று முதலாவது பாருங்க, நான் சொன்னது ஆறாவது செய்தியில் அந்த என்னது இந்த உபகாரத்தை நிராகரித்தல் அப்படின்ற செய்தி வந்து சஹீஹுல் புகாரியில் பல இடங்களில் வருது. அதில் ஒன்று 431. அதில் அவர் ஆதாரமாக கொண்டு வர செய்தி என்ன தெரியுமா? பெண்கள் அதிகமாக நரகத்தில் கண்டேன் ஒரு செய்தி வருது, அதைத்தான் ஆதாரமாக கொண்டு வர்றார். அதில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீங்கள் நலவு செய்கின்ற அந்த கணவனை என்ன செய்றீங்க நிராகரிக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு விஷயம் விளங்குது. மனைவிமார் நிராகரிச்சா மட்டும்தான் அது பெரும்பாவம்னு அர்த்தம் அல்ல, உலகத்தில் நல்லது செஞ்சதை நிராகரிச்சா அது பெரும்பாவம்னு அர்த்தம். இது நன்றி என்னது அந்த நன்றி இல்லாமல் இருக்கிறது, நன்றி கெட்ட தன்மை ஆகிறது பெண்பாலா மாற்றி விட்டாங்களா? நன்றி கெட்ட தன்மை வந்து பெண்பாலா மாற்றி விட்டா அது ஆண்பாலும் தான் பெண்பாலும் தான். அங்க மனைவிக்கு சொன்னதுக்கு காரணம் மனைவிக்கு உபகாரம் செய்யறது யாரு? கணவன். அதே போல என்ன மனைவி கணவனுக்கு உபகாரம் செய்யறாதான், மனைவி கணவனுக்கு பல காலத்துல உபகாரம் செய்ய, அதை ஒரு கணவன் நிராகரிச்சாலும் அவனும் என்ன நரகத்துல தான். பிள்ளைகள் நிராகரித்தால் நரகத்துல தான். அதே போல இன்னும் உள்ள உறவுக்காரர் இன்னொரு உறவுக்காரர் நிராகரிச்சால் நரகத்துல தான். அந்த செய்தி என்னன்னா நீங்க நரகத்துக்கு ஏன் போறீங்க அப்படின்னா குஃப்ரானுல் ஆஷீர், நல்லது செய்தவரை நிராகரித்தல். நல்லது செய்தவரை நிராகரித்தல் என்று காரணம் என்ன, எவன் நல்லது செஞ்சு நிராகரித்தாலும் என்ன அது குஃப்ரே தவிர பெண்கள் நிராகரித்தால் தான் குஃப்ர், ஆண்கள் நிராகரித்தால் நன்மை அர்த்தமா இல்ல. அது நன்றி கெட்ட குணம் வந்து பெண்பால் அல்ல, அது எல்லாருக்கும் உரிய செய்தா. அதை வச்சு தான் என்ன செய்றாரு இதுல ஆதாரமாக அவர் என்ன செய்கிறார் அதுல சொல்றாரு.